ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. போன எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மனம் உங்களுக்கு பிடிக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக், ஒரு ஷேர், கமெண்ட் தட்டி விட்டு இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹீரோ தான் சொல்லிட்டு இருக்கான், அடே அப்பா, நான் அந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டில் போய் கலந்துக்க போகிறேன்டா, நான் எல்லாரையும் பழி வாங்க போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டேய் மகனே, நீ போய் அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக ஜெயிப்புன்னு எனக்கு தெரியும், நீ ஜெயிச்சிட்டு உன்னோட வெற்றி கொடியை ஏற்றி வாடா அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லும் போது, அப்பா நான் போயிட்டு கண்டிப்பாக ஜெயிச்சிடறேன்ப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கான். மகனே நீ கண்டிப்பாக ஜெயிச்சிடணும், அப்படி ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, நீ உயிரோடு இருக்கிறது எனக்கு போதும், இல்லை என்னோட மனசு ரொம்ப வலிக்கும் அப்படின்னு ஹீரோட அம்மா சொல்லிட்டு இருக்கு. ஹீரோ அவங்க அப்பா பார்த்தா, டேய் அம்மா ஒழுங்கு மரியாதை ஒழுங்காக பார்த்துக்கடா, இல்லை உன்னை போட்டு தள்ளிடுவேன், ஒழுங்கா அம்மா பார்த்துக்க, நல்லா கல்டிவேஷன் பண்ணு, நல்லா உழைக்கணும், ஏன்னா நம்மளோட கிளானு எவ்வளோ பெரிய கிளானு, நம்ம கிளானு ஏமாத்து அவங்களுக்கு எப்படி தைரியம், அவங்கள பழி வாங்க விட மாட்டேன், நான் போயிட்டு அந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சுக்கிட்டு வந்துட்டு பேசிக்கிறேன், நம்ம கிளானை நான் நிலைநிறுத்த வேண்டாம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்புறான். அதோட என்ன நினச்சி ஒன்றும் நீங்கள் கவலைப்படாதீங்க, முன்ன மட்டும் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், நான் இப்போ எப்படி என்னோடய வழியில் செய்யணும்னு பாருங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படியே அடுத்து லியூ சிட்டியில் தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வாமிட் எடுத்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான், இது தெரிஞ்சிருந்தா நான் இதை எடுத்துருக்க வந்திருக்கவே மாட்டேனடா, இதை உருவாக்கியிருக்கவே மாட்டேனடா, இந்த பறக்கிற காரை நான் உருவாக்கிட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கான். இதை மட்டும் பறக்கிற காரில் தான் போகிறான்னு சொன்னோடனே ஹீரோட அப்பா ஆச்சரியப்பட்டு இருப்பார், என்னது பறக்கிற காரா, அது வந்து தெய்வீக ஆற்றல் கொண்ட ஒரு சக்தி மட்டுமே தெரியுதே அப்படின்னு ஹீரோட அம்மா ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அங்கிட்டு ஹீரோ பார்த்தா ஒரு வயசான மட்டும் தெரியுது. அவர் ஹீரோ பார்த்து, டேய் தம்பி, நீ வச்சிருக்க இந்த வெஹிக்கிள் யாராலையும் உருவாக்க முடியாது போலயே, அது மட்டும் ஒரு வெஹிக்கிளாக இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. டேய் நீ அந்த 13 செட்டோடையும் கொடூரமாக சண்டை போட்டவன் தானே அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லும் போது, ஆமாம் நான் அந்த 13 செட்டோடையும் கொடூரமாக சண்டை போட்டவன் தான், ஆனால் நான் இப்போ சண்டை போடுறதுக்காக வரல அப்படின்னு ஹீரோ அந்த பெரியவரை பார்த்து சொல்லிட்டு, நீங்கள் என்ன என்னோட சண்டை போட போகிறீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அடச்சி நீ ஒரு சின்ன பையன், நான் எப்படி உன்னோட போய் சண்டை போடுவேன், ஓ நீ கிராண்ட் போட்டியில் கலந்துக்கு வந்தீங்கன்னா இந்த பக்கம் போ, அந்த பக்கமாக போனீங்கன்னா போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுற இடம் இருக்கும், அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணு அப்படின்னு ஹீரோவை அனுப்பி வைக்கிறாரு. மூத்தவருக்கு என்னோட நன்றி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கே வந்து கிளம்பி தயாராகிட்டு இருக்கான். அவர் வந்து என்ன அட்டாக் பண்ண ரெடியாக இருந்தாருன்னா நானே என்னோட அட்டாக்கை தயார் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ஹீரோ தான் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருக்கான். இவனை பார்த்தா ரொம்ப அரகண்டலாக மட்டும் தெரியுது, ஆனால் வருங்காலத்தில் இவன் ரொம்ப பெரிய ஒரு த்ரெட்டாக வருவான்னு நினைக்கிறேன், ஏன்னா அவரை பவர்ஃபுல்லாக வரப்போகிறான் இவன் அப்படின்னு அவனை பார்த்து அந்த கிழவன் பேசிக்கிட்டு இருக்கான். யார்? நம்ம ஹீரோவை பார்த்து. ஹீரோவும் பொறுமையாக கதவை திறந்துட்டு உள்ளே போகும்போது ஏதோ ஒரு பேர் கேட்குது, யூ லிச்சின்னு. என்னது இந்த பேரா? இந்த ப்ரொட்டகனிஸ்ட் ஹீரோவை கொல்றதுக்கு ஒருத்தன் இருப்பானே அவனை மட்டுமே தெரியுதே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே பொறுமையாக திறந்து பார்க்குறான். ஒரு பொண்ணு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஹீரோவுக்கு ஏதோ ஞாபகம் வர மட்டும் தெரியுது. அந்த பொண்ணை நல்லா பார்க்குறான் ஹீரோ. பார்த்தோன்னே ஹீரோவுக்கு அப்படியே டக்குன்னு தூக்கி போடுது. இவனோட மனசில் இந்த பொண்ணு ஆழமாக பதிஞ்சிருக்காளே, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க தானே அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்க்குறான்.
ஹாய் பிரதர் ஊஜின் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இது என் அம்மாவோட ரிங்கு தானே, நான் இது எதுக்கு தெரியுமா உனக்கு கொடுத்துருக்கேன், ஏன்னா நீ என்னோடய ஒய்ஃபாக மாறப்போகிற வருங்காலத்தில், அதனால தான் நான் இதை உனக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அப்படின்னா வருங்காலத்தில் பிரதர் ஊஜினோட மனைவியானா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இப்படிலாம் சொல்லி வச்சுருக்கானே, இந்த தக்காளி சோறு என்னென்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரிலன்னு நினச்சிக்கிட்டே அந்த டோரை பிடிச்சி பிச்சு எடுத்துடுறான் ஹீரோ. ஹீரோவை யார் இது அப்படின்னு அந்த பொண்ணு பார்க்குது. நம்ம ஹீரோ அங்கே வெக்கப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கான். அடே பைத்தியக்காரா நீயா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு இருக்க அந்த பொண்ணு அப்படியே டக்குன்னு பின்னாடி போய் தன்னோட வால் மட்டும் சாட்டை மட்டும் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு அந்த பொண்ணு. ஹீரோவும் வெக்கத்தில் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். அக்கா நான் திரும்பி வந்தேன்னா ரொம்ப சந்தோஷப்பட போகிறா போல அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு இவனை எப்படி கொல்றதுன்னு தெரியலையே, இவனை கொண்டுட்டா அந்த மக்களுக்கு திருட்டு இல்லாமல் சீக்கிரம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னா ஹீரோவோட மொத்த மெமரியும் அவள்கிட்ட இல்லை, எல்லாம் மறந்துட்டா. அதனால தான் ஹீரோ அட்டாக் பண்ண தயாராகிட்டு இருக்கா. மேடம் கொஞ்சம் பார்த்துருங்க, அவன் ஊஜின் அப்படின்னு சொல்லும் போது அவன் பயந்துக்கிட்டே அட்டாக் பண்ண தயாராகிட்டு இருக்கா. அவனோட வருங்கால கணவனா, ஆனால் என்னையும் எப்படி மறந்தாவ அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது யோசி பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு, அவள் உன்னை பார்த்து என்ன பீதியில் இருக்கான்னு தெரில, நீ என்னடா இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. சியோங் நான் மறுதிருப்பி திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோ கையை கொண்டு போகிறான். அந்த பொண்ணும் பின்னாடி போயிட்டு இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி போய் நிற்கிது. ஏய் என் மேலே கையை வைக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாட்டை எடுத்து ஹீரோ அடிக்குது. ஆமாம் இங்கே என்ன நடக்குது, எதுக்கு இந்த பொண்ணு இப்போ என்ன அட்டாக் பண்ணுது அப்படின்னு ஹீரோ நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு, அடே என்னடா பேசிக்கிட்டு இருக்க, உன்னை நான் இங்கே கொல்லாமல் விட மாட்டேன்டா, உன்னை கொன்று நான் இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்டா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆமாம் இப்போ நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, உன்னோட வருங்கால ஹஸ்பண்ட்னா என்கிட்ட எப்படி பேசிகிட்டு இருக்க, டேய் உன் வாயை மூடுறா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நம்மளோட ஒப்பந்தம் அந்த மேரேஜ் ஒப்பந்தம் எப்பயோ கேன்சல் ஆகிட்டு, நான் எப்பயோ அந்த ஒப்பந்தத்தை நிறுத்திட்டேன், ஏன்னா நீ ஒரு கெட்டவனாக மாறினதுனால நான் அதை எப்பயோ நிறுத்தி நான் அதை கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கு. என்னாச்சு இந்த குங்கிலின் பொண்ணு இப்படி கிடையாதே, ஏன் இப்படி டிஃப்ரெண்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த சாட்டையை விட்டுறான். அந்த சாட்டையை விட்டோடனே அந்த பொண்ணு ஹீரோ யோசிச்சு பார்க்குறான் இந்த பொண்ணை பற்றி, இந்த பொண்ணு இப்படி கிடையாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு பயங்கரமாக கடுப்பாயிட்டிருக்கு. இது எதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு பயங்கரமான டிசீஸ் வந்திருக்கு. அதை போக்கிறதுக்கு ஹீரோ அவனோட கல்டிவேஷனையே மாற்றுறான். அதான் ஈவில் டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோ. அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக தான் ஹீரோ அந்த ஈவில் டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அந்த செட்டில் இருக்கவங்கெல்லாம் தெரிஞ்சு ஹீரோவெல்லாம் தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோவை நீ இந்த செட்டில் இருக்கக்கூடாது, நீ இந்த செட்டை விட்டு வெளில போயிரு, ஏன்னா நீ ஈவில் டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்ட, அதனால் உன்னை நாங்கள் அழிக்காம விட மாட்டோம், நீ உன்னோட டெக்னிக் எல்லாம் இப்போ ரொம்ப மாசடைஞ்சு போச்சு அப்படின்னு ஹீரோலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த குயிங்லிங் பொண்ணு ஹீரோ கட் பண்ணிக்கிட்டு, இந்த குயிங்லிங் உங்களை எப்பயும் விட்டு போக மாட்டா, நீங்கள் ஈவில் டெக்னிக்கை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நான் எப்பயும் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருப்பா. அதெல்லாம் ஹீரோ நினச்சி பார்த்துட்டு, அப்படி சொன்ன பொண்ணா இப்போ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ அப்படியே அவள் கண்ணத்தை பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அவள் இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எனக்கு என்ன ஆகுது, இது இது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எதனால் என்னோடய ஹார்ட் பீட் இப்படி துடிக்குது, அவன் ஒரு ஈவில், அவன் ஒரு டீமன், அதனால எப்படி என்னோடய ஹார்ட் இப்படி துடிக்குது அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு மயக்கம் போட்டு உள்ள மட்டும் போயிருது. என்ன நடக்குதுங்க அப்படின்ட்டு அப்போ அந்த பக்கத்தில் இருக்க அந்த பொண்ணு என்னோட சிஸ்டரை விடு, என்னோட சிஸ்டரை விடு, குங்கிலிங்க விடு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாந்துட்டு இருக்கான். உன் சிஸ்டருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, உன் சிஸ்டரோட கையில் இருக்க மெரிடியனில் என்ன ஆச்சு? ஆமாம், இது ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எதுக்கு இவளோட மெரிடியன் எல்லாமே பிளாக் பண்ணியிருக்கு அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். இது ரொம்ப பிரச்சனை ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ உடனே அந்த இடத்துக்கு போய் ஆகணும், நான் இவளை காப்பாற்றுறதுக்கு வேறு இடத்துக்கு கொண்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த ஹோட்டல்காரன்ட்ட போயிட்டு, கடைக்காரரே அப்பர் ஃப்ளோரில் இருக்க செகண்ட் ரூமை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ரெண்டு கோல்டு காயின் வைக்கிறான். மேலே போங்க, மேலே போயிட்டு ரைட் சைடு போனீங்கன்னா அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறார் அந்த கடைக்காரர். ஏய் என் சிஸ்டரை விட்றா, என் சிஸ்டரை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின்னாடி இருக்க அந்த பொண்ணு கத்திக்கிட்டு இருக்கு. உன்னோட சிஸ்டர் உயிரோடு இருக்கணும்னா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு ஹீரோ கத்தி விட்டுறான். அவளுக்கு வலிக்க ஆரம்பிக்குது. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பொறுமையாக மேலே தூக்கிட்டு போயிடுறான். அந்த பொண்ணும் ஆமாம் இங்கே மீட்டில் நல்லா இருக்காமே, எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கேட்கும்போது, நான் இங்கே என்ன கவலையில் இருக்கேன் நீ என்ன கேட்குற அப்படின்னு அந்த பொண்ணு கடுப்பாயிட்டு இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், அவன் காப்பாற்றிடுவான், எனக்கு மீட்டை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லும்போது, அடே சமையல்காரா ருசியான மீட்டை கொண்டு வாடா அப்படின்னு கத்தும்போது, அடி ஆத்தாடி இது என்ன இவ்வளோ கொடூரமாக கத்துது அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோவும் மேலே போயிட்டு டோரா டமார்னு சாத்திரான். ஏ என் சிஸ்டருக்கு ஒன்று ஏதாச்சும் கண்டிப்பாக ஒன்றும் கொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ ஹீரோ ரூம்லேருந்து சத்தம் வர ஆரம்பிக்குது. என்னடா அது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த ரூம்லேருந்து சத்தம் பயங்கரமாக வர ஆரம்பிக்குது. ஹீரோ இந்த பொண்ணை எப்படிச்சும் காப்பாற்றி ஆகணுமே, டேய் அதை வேகமாக குர்றான்னு சொல்லும்போது ஒரு மாணிக்கம் மட்டும் இருக்க கொடுக்குது. அப்போ ஒரு வயசானவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது, மாஸ்டர் உங்களோட ஜேடு பேண்டனை பாருங்கள், அது என்னமோ மினுமினுக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான். பாய் ஃபேமிலியோட ஓனர் பாய் முயோங், இவர் தான் அந்த பொண்ணோட தாத்தா. அப்போனா நம்ம சிஸ்டர் இங்கே தான் இருப்பாங்க போல், இங்கே தங்கியிருக்க விடுதியில் தங்கியிருப்பாங்க போல், வாங்க போய் பார்க்கலாம். சரி உள்ளே போய் செக் பண்ணுங்கடா அப்படின்னு அந்த வயசானவர் சொல்கிறாரு. அவங்க பொறுமையாக வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்குது. ஏய் ஒழுங்கு மரியாதையா நான் சொல்கிறது கேட்டுக்க, ஒழுங்காக வந்துடணும், எந்த சேட்டையும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த பொண்ணு. அங்கேருந்து சிஸ்டர் நாங்கள் உங்களை கண்டுபிடிச்சி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அவங்க மூஞ்சி பூரா செவந்து போயிருது. ஹீரோயின் என்னால் முடியலை என்னால் முடியல அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஏய் என்னோட சிஸ்டர் என்னடா பண்ணிகிட்டு இருக்க எக்ஸோ யாங், உன்னை கொய்யாமல் விட மாட்டோம்டா, உன்னை கொல்லாமல் விட மாட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து அவனை வெட்ட போகிறாங்க. நம்ம ஹீரோவும் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் என்னை கான்சன்ட்ரேஷன் பண்ண விடுங்கடா அப்படின்னு சொல்லும் போது ஏதோ ஒரு பவர் வந்து அந்த கத்தியை தடுக்குது. யாருன்னு பார்த்தா அந்த வயசான எல்டர் தான் அங்கே வந்திருக்காரு. மாஸ்டர் மாஸ்டர் அவனை தடுக்க வேண்டாமா? அடே முட்டா பையில உன் கண்ணை திறந்து பாடுறா, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு, உன் சிஸ்டரோட மெடின் அவன் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அப்படின்னு சொல்லும் போது அப்போ தான் இங்கே பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவும் கஷ்டப்பட்டு ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ இறக்கும் போது என்ன செஞ்சேன்னு தெரில, ஆனால் இறந்து மறுதிருப்பி உயிர் பொழைச்சதுக்கப்புறம் நீ எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லாக வந்திருக்க அப்படின்னு அந்த வயசானவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. உன்னோட கல்டிவேஷன் இவ்வளோ பயங்கரமாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஹீரோவும் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணுக்கு. ஹீரோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஹீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது மொத்த மெரிடியனும் ஓப்பன் ஆக ஆரம்பிக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெரிடியன்லாம் ஓப்பன் ஆகி அவளை உடம்புல இருக்க எல்லா மெரிடியனும் ஓப்பன் ஆகிடுது. அப்போ தான் அவளுக்கு ரிலீஃபாக ஃபீல் ஆகுது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினி கண்ணை திறந்து பார்க்குறா. செகண்ட் ஹீரோயினி யாரோ ஒருத்தனை கொல்ற மட்டும் தெரியுது. எதுக்கு யாரையோ பயங்கரமாக சங்கிலிலாம் வச்சு கட்டி போட்டிருக்காங்க. அது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோவை தான் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஹீரோ பார்த்துட்டு ஆமாம் இது என்னது இது என்னது ஆமாம், எதுக்கு அவனை அப்படி கட்டி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த ஹீரோயின் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவனை அப்படியே எல்லாம் கொத்தி கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவள் பயங்கரமாக அழுவ ஆரம்பிக்கிறா, காப்பாற்றுங்க அவனை காப்பாற்றுங்க அப்படின்னு. இந்த அழகான பொண்ணை கண்டிப்பாக நான் ஏற்றுப்பேன், நான் கண்டிப்பாக உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன், என்னோட வந்துரு அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இது என்னோட அம்மாவோட வளையல், இதை உன்கிட்ட இருக்க வரைக்கும் நீ எங்கள் வீட்டோட மருமகளாக வந்துடுவ அப்படின்னு ஹீரோ அப்போயே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான் அந்த பொண்ணுக்கு. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்போ பிரதர் பிரதர் ஊஜின் அப்போனா அவரோட வருங்கால மனைவியானா, என்னை விட்டு போகாதீங்க, என்னை விட்டு போகாதீங்க, இது எப்படி நடந்துச்சு, அவரை நான் எப்படி மறந்தேன், பிரதர் ஊஜிங்க நான் எப்படி மறந்தேன், பிரதர் ஊஜிங் நான் உங்களை எப்படி மறந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு அழுவ ஆரம்பிக்குது. பிரதர் ஊஜிங், பிரதர் ஊஜிங் என்னை விட்டு போகாதீங்க, என்னை விட்டு போகாதீங்க, எங்கே பிரதர் ஊஜிங் எங்கே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கு பயங்கரமாக. அந்த பொண்ணோட தாத்தா வந்துட்டு ஊஜிங் ஊஜிங்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கும்போது வீக்கப் எந்திரி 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 அப்படின்னு அந்த பொண்ணோட கிராண்ட்பா வந்துட்டார். ஒரு வழியாக அந்த பொண்ணும் எந்திரிச்சிருது. பிரதர் ஊஜிங், பிரதர் ஊஜிங்க நான் எப்படி மறந்தேன், டேமிட் நான் எப்படி மறந்தேன், ஆமாம் நீ யாரை தேடிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் பிரதர் ஊஜிங் தான் தேடிட்டு இருக்கேன் கிராண்ட்பா, கிராண்ட்பா எப்படியாச்சும் அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ தேடிக்கிட்டு இருக்க ஆள் அந்த ஆளான்னு பாரு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ அப்படியே பின்னாடி வந்துட்டு டன்டனை நான் வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ பார்த்தோன்னே அந்த பொண்ணுக்கு ஊஜின் நீங்களா? ஆமாம் இது நான் தான், நான் திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். டக்குன்னு ஓடி போயிட்டு ஹீரோ அந்த பொண்ணு கட்டி பிடிச்சிருது. கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்கு. அழாத அழாத அதான் நான் வந்துட்டேன்னு அப்படின்னு ஹீரோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்ட அந்த கிராண்ட்பா சரியான கடுப்பாயிட்டு இருக்காரு. ஒரு இருமிட்டு இருக்காரு. நான் இங்கே இருக்கேன்டா அதை கண்டுக்கங்கடா அப்படின்னு ஒரு பயங்கரமாக இருமிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. ஹீரோ சொல்கிறான், இவளை குணப்படுத்துறதுலேயே மொத்த கவனத்தையும் செலுத்திட்டேன், ஆனால் இவளோட வாசனை எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஏ உஜின்னு உன்னோட வாழ்க்கை போயிடுச்சு, உனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் எனக்கு கிடச்சிருக்கு, நான் இதை அனுபவிச்சுக்கிறேன்டா அப்படின்னு தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஹீரோவும் சரி சரி கவலைப்படாத நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏ ஊஜின் சொல்லுங்க கிராண்ட்பா அப்படின்னு ரெண்டு பேரும் கேட்குறாங்க. ஏ ஊஜின் நான் ஒன்றா தான் கூப்பிட்றேன், கொஞ்சம் என்னை ஃபாலோ பண்ணி வரியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம் நம்ம தாத்தா கூப்பிட்றாரு, நான் பிட்டு வரட்டுமா அப்படின்னு அவர் சொல்லும் போது, அடே நான் யாருக்கு உனக்கு தாத்தா வாடா, நான் என் பேத்திக்கு தான் தாத்தா அப்படின்னு அவர் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காரு. சரி என்னை பின் தொடர்ந்து பின்னாடியே வாடா அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் போய்கிட்டு இருக்கும் போதே அவர் கையில் பவரை கேதர் பண்ணுறாரு. ஏம்மா நீ இங்கே இருமா, நான் அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோ அழைச்சிட்டு போயிட்டு இருக்காரு. ஹீரோவும் கண்டுபிடிச்சிடறேன் என்னத்துக்கு அழைச்சிட்டு போகிறான்னு. ஒரு காடு மட்டும் இருக்கு, அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. ஹீரோவும் கேட்குறான், நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு அவரை பார்த்து கேட்கும்போது, உனக்கு இன்னம்மா புரியலை நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோன்னு? ஆமாம் எனக்கு புரியலை அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஏய் இந்த காடு என்ன காடுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் கேட்கும்போது, ஆ எனக்கு தெரியுமே, இந்த காட்டில் இந்த கிராண்ட் போட்டியில் கலந்துக்க வரவங்க எவனுமே உண்மையாக இருக்க மாட்டாங்க, அவங்க சில பேர் மோசமானவங்க, இந்த காட்டிலேயே சில பேருக்கு சமாதியை கட்டிட்டு தான் வருவாங்க, அப்படிப்பட்ட காடு தான் இது அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஏ ஊஜின் நீ இறந்து மறுதிருப்பியும் வந்திருக்க, அதனால் உன்னோட சக்தி என்னன்னு நான் பார்த்துட்டேன், இப்போ நான் அதை நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன், அதனால் நீ கொஞ்சம் எனக்கு அதை காட்ட முடியுமா, உன்னோட சக்தி என்னன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பவரை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாரு. ஆகா எனக்கு இது நல்லா தெரியுமே இந்த ஆர்ட்டு, அந்த வில்லனாக இருந்தானே சென் ஊஜின், அவன் இந்த ஆர்ட்டில் தானே அதிகமாக அடி வாங்கினான், அவன் ரொம்ப அடி வாங்கினானுங்க இதில். ஆனால் நான் இப்போ அந்த வில்லன் சென் ஊஜின் கிடையாது, நான் டிஃப்ரெண்ட்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஒரு டெக்னிக்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் ஃபேஸுக்கு ஃபேஸ் சண்டை போடலாம், யாரோட சக்தி அதிகமாக இருக்குது, யார் ஜெயிக்கிறான்னு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் பவரை பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். அதை பார்த்து அந்த வயசானவர் மிரண்டு போயிடுறாரு. ரெண்டு பேரோட பவரும் அப்படியே கிளாஸ் ஆகிட்டுருக்கு. அந்த ஊரில் இருக்க மொத்த பேருக்கு தெரியுது, என்னடா சக்தி அது, அங்கே ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, என்னடா ஃபினாமினாவே சேஞ்ச் ஆகுது, அந்த அளவுக்கு யார் அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், செகண்ட் ஹீரோயின் வச்சுக்கலாம். சிஸ்டர் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பக்கம் தான் போகிறேன், அங்கே ஏதோ பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயோ என்னோட கிராண்ட்பா அவனை எதுவும் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கு. அன்பர்களை நண்பர்களை என்னை மன்னிச்சிருங்க, கடைசி ஒரு 3 சாப்டர் ஒன்று ஆட் பண்ணாமல் விட்டேன். நான் ரெடி பண்ணி போட்டிருந்தேன்னு சொன்னேன், என்னால் ரெடி பண்ண முடியல. அதனால் இது ஒன்றையும் பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இல்லைன்னா அடுத்த சாப்டரில் அதை ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பெரிய வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். அதை வரைக்கும் வெயிட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.